இன்னைக்கெல்லாம் வந்து நாம எல்லாம் அறிவுரையை எதுல தேடுறோம்? ரீல்ஸ்ல தேடுறோம் இல்லைங்களா? இன்னைக்கு நிறைய அறிவுரைகளை வழிகாட்டுதல்களை சொல்லி கொடுக்கிற ரீல்ஸ் வந்துருச்சு. நான் சமீபத்தில் சில ரீல்ஸ் பார்த்தேன். How to make your life beauty, உன் வாழ்க்கையை அழகாக்கிக்கிறது எப்படி, இது ஒரு ரீலு. இதுல அவன் சில தகவல்களை சொல்றான். அதுல எனக்கு பிடிச்சது ஒண்ணு, சிரிச்சுக்கிட்டுது. அவன் சொல்றான் எப்படி அழகாக்கிக்கிறது. அதுல ஒண்ணு சொல்றான், என்ன செய்யுங்க, சிரிச்சுக்கிட்டு இருங்க. நம்ம ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது இல்லையா, சிரிச்சுக்கிட்டு இருக்க ரசூலுல்லாஹ் சொன்னாங்க. சலாம் சொல்லும்போது எப்படி சொல்லணும்? மூஞ்சி உம்முன்னு வச்சுக்கிட்டு வாயை அப்படியே சொல்றது, சிரிச்சுக்கிட்டு சொல்லணும். அவர் ஃப்ரெண்ட் ஆயிடுவார். நமக்கு முன்ன பின்ன பழக்கம் இல்லாத ஒரு ஃப்ரெண்ட் ஆயிடுவார். அப்ப அவர் எப்படி உங்க வாழ்க்கையை அழகாக்கிக்கிறது, அவன் நிறைய ஒரு அஞ்சாறு விஷயம் சொல்றான். இப்ப எல்லாம் செயற்கையா ஏஐ உருவாக்கி ஒரு பிக்சரை பண்ணி சொல்றது பழக்கமா வந்துருச்சு. நீங்க நிறைய பார்த்திருப்பீங்க, உங்களுக்கு தெரியாததல்ல.